Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிளவுஸ் கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி கழுத்து வந்து நம்ம வந்து இடுப்பு இறக்கம் வைக்கிறோம் இல்லைங்களா ப்ளவுஸில், அதை வந்து பின்னாடி இடுப்பு இறக்கம் வச்சா முன்னாடி வந்து அதை எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கப் சைஸ் வந்து ரொம்ப மேலால் இருக்குது அப்படின்னா அதை எப்படி வந்து இறக்கம் கொஞ்சம் இறக்க வைக்கிறது, அந்த மாதிரி வந்து நான் நிறைய வந்து உங்களோட வந்து இந்த ப்ளவுஸ் டிப்ஸ் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நிறையா வந்து டவுட்ஸை கிளியர் பண்ணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்பயும் போல் மெஷர்மெண்ட்டுக்காக நான் வந்து ஒரு 1.5 இன்ச் அந்த அளவுக்கு வந்து கை மடித்து தைக்க விட்டுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கையோட இறக்கம் வந்து ஒரு 1/2 இன்ச் வேணும் அப்படிங்கிறதுக்காக கையோட இறக்கம் ஒரு 1/2 இன்ச் வச்சுருக்கிறேன். ஸ்டிச்சிங் பிடிக்கிறவங்கெல்லாம் மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கும் என்னோடய தொழில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து கையோட அளவு போட்டுக்கலாம். கையோட அளவு போடுறப்ப ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. அதை உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த ப்ளவுஸ் முடிகிற எண்டு இருக்குது இல்லைங்களா, அந்த பிசுரோடு சேர்த்து நீங்கள் வந்து எவ்வளோ நீளம் வருது அப்படிங்கிறத கணக்கு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த சைடும் அந்த பிசுரோடு சேர்த்து எவ்வளோ நீளம் வருது அப்படிங்கிறதையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டு இந்த டாட் வந்து இந்த இடத்துல பிடிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த டாட்டை எடுத்து வச்சுட்டு அந்த இடத்துல எங்கே வருது அப்படின்னு பார்த்துட்டு இந்த மாதிரி பிசுரை திருப்பி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமேல் வந்து அந்த இடம் எவ்வளோ வருது அப்படிங்கிற மார்க் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கைக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு 4 4 மெஷர்மெண்ட்டு தான். இந்த 4 மெஷர்மெண்ட்டுமே நம்ம கரெக்டாக எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கை வந்து கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்துடும். இது மொத்த ஹைட் பார்த்திங்கன்னா வந்து 7.5 இன்ச் இருக்குது, 7.75 இருக்குது. இது அதே மாதிரி இதோட பாதி அளவு அந்த சைடு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கை வந்து ஸ்டிச் பண்ணும்போது கை வந்து இப்போ ஒவ்வொருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க இல்லைங்களா கஸ்டமர், எனக்கு வந்து கை ரொம்ப இந்த பக்கம் கீழே அடி பக்கம் உள்ளே போன மாதிரி இருக்குது, உள்ளே சுருண்டு சுருண்டு போகுது, அது ஒரு ரவுண்டாகவே வரல, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அது வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்னால தான் வரும். ஏன்னா இந்த இடத்துல நமக்கு ப்ளவுஸில் அந்த கையில் எவ்வளோ ஹைட் இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த அளவில் பாதி இந்த பக்கம் வைக்கணும். அதை விடவும் கம்மியாகவோ இல்லை அதிகமாகவோ இருந்தது அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வர வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேக் வந்து நெக்குன்னு நம்ம வந்து போட்டுக்கலாம். கையில் வந்து அதில் குடஞ்சி வெட்டிட்டு நம்ம மீதி வந்து அர்க்கார் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மடித்து தைக்கிறது கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து பேக் நெக் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டராக நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு கை கட் பண்ணி முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு, பட்டி, அப்புறம் கிராஸ் பீஸ் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்குவேன். ஊக்கு பீஸு இதுக்கெல்லாம்.
அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எதாக இருந்தாலுமே ஒரு ஆர்டராக செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்பயுமே எந்த ஒரு டவுட்டுமே வராது. இப்போ கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு 2 இன்ச் அளவுக்கு நான் வந்து விட்டுருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச் அளவுக்கு இடுப்பு இறக்கம் வேணும்னு சொல்லி கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக இடுப்பு இறக்கம் வந்து ஒரு 1 இன்ச் நான் வந்து விட்டுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட் வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட ஹைட் வந்து எவ்வளோ வருது, ப்ளவுஸோட இந்த சென்டர் ஹைட் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். ரெண்டு பக்கம் டாட் தையல் போட்டிருப்போம் இல்லைங்களா, அது ரெண்டையுமே தையல் போட்ட இடத்த எடுத்து வச்சுட்டு சென்டர் வந்து எங்கே வருது அப்படின்னு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்குக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு நெக்கையும் அட்டாச் பண்ணிவிட்டு சென்டர் வந்து எங்கே வருது அப்படின்னு பார்த்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நமக்கு ப்ளவுஸோட ஹைட் வந்து வந்துச்சு. இப்போ இதில் வந்து ப்ளவுஸோட உயரம் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி டாட் பிடிச்ச பக்கத்தை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி இழுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட ஹைட் வந்து கிடச்சிரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரெடி அளவு. நெக்ஸ்ட் இதோட வந்து கொஞ்சம் நம்ம தையலுக்காக விட்டுடலாம் அப்படிங்கிறனால ஒரு 1/4 இன்ச். நீங்கள் எவ்வளோ பிடிச்சி தைப்பீங்க, ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரி வந்து தைப்பாங்க. ஒரு சிலர் 1/4 இன்ச் தைப்பாங்க, இன்னும் கொஞ்சம் கூட தைப்பாங்க, அந்த மாதிரி தைப்பாங்க. நம்ம வந்து எவ்வளோ பிடிச்சி தைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம ப்ளவுஸை வச்சு அப்படியே அளவு போட போகிறோம். ப்ளவுஸ் மட்டுமே போதும், அளவு ப்ளவுஸ் மட்டுமே போதும். நம்ம வந்து ஒரு எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாத ஒரு பிளவுஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த மாதிரி நெக்கை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சில டவுட்ஸ் எல்லாமே வந்தது அப்படின்னா நெக்கில் இவங்களுக்கு வந்து இந்த கழுத்து இவ்வளோ வருமா, ரொம்ப அகலமாக போயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் எல்லாமே இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த நெக்கோட அகலம் வந்து எவ்வளோ வருது, அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கு இவ்வளோ அகலம் வந்து வருமா, இல்லை அவங்க அகலமாக தான் போடுவாங்களா. ஒரு சில ப்ளவுஸில் நிஜமாலுமே 4 இன்ச் அகலம் இருக்கும். ஆனால் அந்த 4 இன்ச் அகலம் வைக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு பயமாக இருக்கும், கழுத்து அகலமாக போயிருமோ, நம்ம தான் அகலமாக வெட்டிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி வந்து நம்ம கெஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து அது வந்து தப்பாக தான் போகும். அதில் என்ன அளவு வருது, எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு டவுட் இருந்தால் கூட கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கலாம். கழுத்து அகலமாக இருக்குது, இந்த அகலம் உங்களுக்கு போதுமா, இல்லை இதே வந்து கம்மி பண்ணணுமா அப்படின்னு அவங்க ஓகே சொன்னாங்கன்னா நம்ம அந்த மாதிரி வந்து பார்த்து கட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சில ப்ளவுசஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து கட் பண்ணும்போது ஒரு அளவு இருக்கும், அதுக்கப்புறமேல அதை ஸ்டிச் பண்ணுறப்போ ஒரு அளவு இருக்கும். இப்போ ஆம்கோல் வந்து இந்த மாதிரி வந்து கையை வச்சுட்டு 3 இடத்துல மார்க் பண்ணிவிட்டு இப்படி திருப்பி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஆம்கோல் வந்து நம்ம கட்டிங் வந்து கரெக்டாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எங்கெங்கே நம்ம கோணையாக வரைஞ்சிருக்கிறோமோ அல்லது வந்து ஒரு சரியான வரையாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற இடத்துல இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நம்ம வந்து வரைஞ்சிடலாம். நம்ம எடுத்திருக்கிற ஆம்கோலோட அளவு வந்து கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து தரேன் நான். இப்போ இதோட இது பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 இன்ச் வருது, இல்லை 5 இன்ச் வருது. அதில் பாதி 2.5 நம்ம வச்சுக்கலாம். இந்த சைடில் பார்த்திங்கன்னா வந்து 5.75 வருது. அதனால நம்ம இந்த பக்கம் 2.75 வந்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஃபுல்லாகவே வந்து வச்சு இந்த மாதிரி பாதிக்கு பாதி, இந்த இதில் பாதி, இந்த இதுலேயும் பாதி அந்த மாதிரி எடுத்துகிட்டு அது ரெண்டையும் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னாவே அதோட ஆம்கோல் வந்து நமக்கு வந்துடும். இதோட ஆம்கோல்லேருந்து நமக்கு வர கேப் பார்த்திங்க அப்படின்னா 1.5 இன்ச் வந்து இந்த இடத்துலேருந்து நமக்கு வந்து வருது. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே வந்து ப்ளவுஸில் கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டையுமே செக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் இருக்கிற வித்தியாசம் தெரியும். லீனாக இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி வருது, கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி வருது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ புதுசாக வந்து கட்டிங் பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேக்கு முடிச்சதுக்கப்புறமே நம்ம இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து போட்டுடலாம். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கட்டிங் வந்து கரெக்டாக போட்டோம் அப்படின்னாவே வந்து நமக்கு ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக வந்துடும். ஃப்ரண்ட் வந்து நம்ம போடுறப்ப அது வந்து கிராஸில் கொடுத்துருக்குறாங்களா இல்லை வந்து நமக்கு ஸ்ட்ரைட் கட்டிங்கா அப்படின்னு வந்து நம்ம பார்த்துக்கலாம். இந்த நூல் இலை எல்லாம் நேராக வந்திருந்தது அப்படின்னா அது நேர் கட்டிங், இல்லை அந்த நூல் இலை எல்லாம் கிராஸாக வந்திருந்தது அப்படின்னா அது வந்து நமக்கு கிராஸ் கட்டிங். அதை வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ப்ளவுஸை மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் போடுற அளவு ப்ளவுஸ் வந்து ஒரு வேளை வந்து சுருக்கமாக இருந்ததுன்னா ஒரு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கஸ்டமர்கிட்ட அந்த லப்பர் கிளாத் மாதிரி வர ப்ளவுசஸ் எல்லாமே வாங்காதீங்க. ஏன்னா அளவுக்கு வாங்குனீங்க அப்படின்னா நம்ம அதை வச்சு அளவு எடுக்கும்போது நமக்கு அதில் வந்து ஒரு சரியான மெஷர்மெண்ட் வந்து வராது. ஏன்னா அதுவே வந்து நீளும், அதனால நம்மளால் அதில் கரெக்டாக வந்து மெஷர்மெண்ட் எடுக்க முடியாது. அதனால வந்து சுருக்கம் இல்லாத மாதிரி வர மாதிரி, ரொம்ப லப்பர் கிளாத்தாக இல்லாத மாதிரி அந்த மாதிரி ப்ளவுசஸ் வந்து நீங்கள் வந்து அளவுக்கு வாங்கிக்கோங்க. இப்போ இதில் நெக்கை வரைஞ்சிட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பட்டி வந்து ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி வந்து நான் வந்து கீழே மார்க் பண்ணியிருக்கிறேன். மேல் பக்கமும் பார்த்தீங்கன்னா வந்து நெக் வரைஞ்சிட்டு நெக்கிலேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டு சைடுமே நெக்கோட சைடு 1/4 1/4 இன்ச் வந்து நான் விட்டுருக்கிறேன். அடுத்தது ஆம்கோல் வந்து எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த இடத்துல வந்து நான் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோல் வந்து கரெக்டாக நம்ம வச்சுட்டு ஃப்ரண்ட் சைடு இப்போ அந்த 3 டாட் வந்து நம்ம வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கீழேயுமே வந்து அந்த பட்டிக்கிட்ட ஒரு 1/4 இன்ச் தள்ளி வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு மேலே கரெக்டாக வச்சோம்னா அதே மாதிரி கீழேயும் கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். அந்த 1/4 இன்ச் பார்த்திங்கன்னா நம்ம தையல் போடுறதுக்கு மட்டும்தான். இந்த மாதிரி 3 விரலை வச்சுட்டு திருப்பி விட்டுட்டு அந்த இடத்த மார்க் பண்ணி நம்ம இந்த மாதிரி வந்து இதை கிராஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து படம் வரைஞ்சி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஆம்கோலோட இது வந்து கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ஏதாவது வந்து மிஸ்டேக் பண்ணிட்டோம், கரெக்டாக வரையலை அப்படின்னா கோடு வச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த நெக் பார்த்திங்கன்னா ரொம்பவும் அப்படியே வந்து ஒரு வி மாதிரி வருது அப்படிங்கிறதுனால லைட்டாக குடஞ்சி வெட்டி நான் வந்து ரவுண்ட் ஷேப்பு கொண்டு வந்திருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதோட நெக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் இருக்குது. அதே மாதிரி வந்து பேக் நெக்கும் வந்து 2.5 இன்ச் வருது. இப்போ இந்த ப்ளவுஸில் மூணாவதாக வர டாட் வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ப்ளவுஸை எடுத்துகிட்டு அதில் வந்து டாட் பிடிச்சிருப்போம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு டாட்டு, அந்த டாட்டை வந்து எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கிராஸாக வரும், அது கொஞ்சம் அந்த கிராஸோடு எடுத்து வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணி கீழே ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மூணையுமே நம்ம இந்த இப்போ ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து இந்த ப்ளவுஸோட ரெடி அளவு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேஞ்சஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமருக்கு வந்து இந்த இது வந்து ரொம்ப மேலால், அதாவது அவங்க கப் சைஸை விட அது இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் மேலே இருக்குது இந்த அளவில், அதை வந்து கொஞ்சம் நம்ம அந்த கப் சைஸ்க்கு கரெக்ட் பண்ணணும். அதனால் கொஞ்சம் இறக்கம் வைக்க போகிறோம். இறக்கம் வைக்கிறதுக்கு ஒரு அரை அரை இன்ச் மட்டும் கீழே இறக்கிக்கிறோம். கீழே இறக்குறப்ப பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த கப் சைஸ்க்கு கச்சிதமாக இருக்கும். இப்போ இதை இதோட வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து பின் கழுத்து பின் பக்கம் இடுப்பிக்கு 1 இன்ச் இறக்கம் வச்சுருக்கிறீங்க, அந்த இறக்கத்தை உங்களுக்கு முன்பாகம் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் எதில் அந்த 1 இன்ச்சு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டியில் தான் வந்து பண்ணணும். பட்டி 1 இன்ச் இறக்கம் வச்சிங்க அப்படின்னா தான் அதோட சுற்றளவு முழுசுமே நமக்கு 1 இன்ச் வந்து இறக்கம் வரும். அதாவது கப் ஷேப் முன்பாகம் கரெக்டாக இருந்தால் விட்டுடுங்க, இல்லை முன்பாகத்தில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா முன்பாகத்தையும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. அது இல்லாமல் நம்ம வந்து முன்பாகத்தை வந்து நம்ம முன்னாடி வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நமக்கு அது வந்து கஸ்டமருக்கு ரொம்ப கொஞ்சம் இறக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். இந்த 3 இதில் நம்ம இதை எங்கே வந்து இறக்கினாலுமே நமக்கு வந்து அந்த 3 இடம் பிடிச்சிருக்குறோம் இல்லைங்களா. இல்லை இந்த சைடு சைட் ஜாயின் பண்ணுற சைடு கொஞ்சம் அரை இன்ச் இறக்கிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி இறக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இது வந்து கொஞ்சம் கீழே இறக்கமாக வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் வந்து பட்டியில் அந்த சேம் ஒரு இன்ச்சை வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் பண்ணிங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து ரெண்டு பக்கமுமே வந்து அந்த ஒரு இன்ச்சு ஹைட் வந்து பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சைடு மட்டும் கரெக்டான அளவும் இன்னொரு சைடு வந்து இப்படி மேலே ஏறின மாதிரியும் வந்து இருக்கும். அது அந்த மாதிரி வராமலும் பார்த்துக்கோங்க. இப்போ பட்டிக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். அதில் வந்து ஆல்ரெடி அரை இன்ச் வந்து சேர்த்திட்டேன் அப்படிங்கிறனால இதில் நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்தினா போதும். கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு கால் இன்ச்சு விட்டுட்டு நார்மலாக ப்ளவுஸோட அளவு பிசுறு வர இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேலு வந்து ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ராவாக நான் விட்டு மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதை ஜாயின் பண்ணணும் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ப்ளவுஸோட ஃபுல் இதுவும் அந்த ஒரு இன்ச்சும் கால்குலேட் பண்ணி நமக்கு வந்து வந்துடும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம அளந்து பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு 4 4 இன்ச் ரெண்டு பக்கம் வருது. சென்டர் மட்டும் அரை இன்ச் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து 3.5 இன்ச் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து குடஞ்சி வெட்டிடலாம். ஏன்னா வந்து நமக்கு ரெண்டு பக்கமே வந்து ஒரே மாதிரியே இருக்காமல், ஒரே மாதிரி இருந்தாலும் அந்த நடுப்பக்கம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் நம்ம போடுற கட்டிங்க்கு நான் அது வந்து நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இதுக்கு வந்து நம்ம கொக்கி பீஸ்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். கிராஸ் பீஸும் வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணும்போது ஏதாவது கோணையாக வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேல் போட்டு வரைஞ்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா கிராஸ் பீஸுமே ஒரே ஈவனாக வந்து வந்துடும் உங்களுக்கு. இதை வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நம்ம கோடு போட்டுட்டு அதுக்கப்புறமேலு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துடலாம் நம்ம. அப்போ தான் நமக்கு ஜாயின் பண்ணுறப்பையும் வந்து அதெல்லாமே ஒரே மாதிரியாக ஈவனாக வரும். கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங்கில் கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா இதுலேயும் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ்லாம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் வீடியோ மூலமாக உங்களுக்கு அதுக்கான இதை வந்து நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து இது மாதிரியே வந்து நீங்கள் கட் பண்ணிங்க. நான் இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா வந்து இதே மாதிரியே தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கிறேன். எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே வந்ததில்லை. அதாவது வந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே கரெக்ட் பண்ணி நான் வந்து இப்போ வந்து கட்டிங் வந்து ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு வந்து இல்லை நல்லாவே வந்து கட்டிங் வந்து இப்போ வந்து கற்றுக்கிட்டேன். இப்போ மிஸ்டேக்ஸ் எதுவுமே வந்து ப்ளவுஸில் வரதில்லை. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.